Hello Dinesh, how are you?
Namaskar sir, fine. ஜுக்கு சந்தோஷம்.
இந்த துர கொம்ம மீ அவத்த வாய்ப்பு அப்பிகின அವೆತ್ತೆಗ ತುಮಿ ಒಂಡ ಕೇಳ್ವಿ ಪುಸಿ ಒಂಡ ಪ್ರೆಸೆಂಟೇಷನ್ ಕೆರಡ್ಯಾಸಿ I am very happy. Main ಕನು ಅವರ ಸಮೂಹ ಜುಗು ಪ್ರಚನ ಸೇತೆ ಅವರ ವತ್ತಾಮು ಸ್ಕೆಲ್ಲತಕ್ ಅಂಗ ವಾಯ್ಪು ಅಬ್ಬಿರಿಯಾವಿ ತೆಲ ಮೊಟ್ಟ ಬ್ಲೆಸ್ಸಿಂಗ್ ಅಂಕ ಅನ್ನತುರಾನ ಕಳನ್ನಾತ ಅನ್ ಕಾಯ್ ಬೇನ ಅವರಾಮ ಮೀ ವತ್ತಗೆಲ್ಲೀನು ಅಮಿ ತಿಚ್ಚಿಲ್ಡುವಾಯ್.
ம் அவ்ராமாமி
ಕಾಲವಿಗಿನು the N K Raghavan, eighty years old, சமூக உணர்வு ஜுக்கு சேத்த தெங்க கரெக்டு கன் ரனோ சல்லுனோ மெனத்த ஜுக்கு பிடிவாத்கன் சேத்தனு தெனு அவிகினு ஸௌராஷ்ட்ர சமூகத்தில் சுதந்திர போராட்டம் அத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தெல்லே ஸ்டார்ட் ஹொனோ மெனி மெந்தி துமி ப்ரொமோட் கெருவோ சங்குவோ மெனி மெந்தி மெனாசி மீ உண்ட போஸ்டிங் தயாரியா அஸ்கி பலோகஸ்த ஜீரியா ಎಲ್ಲ ಕಗ ಮಿನಿ ಮೆನೆದಿ ಮೇನ್ ಕನ್ ಅಂಕ ರೂಲ್ ಕೆರರಿಯ ಅವಿಗಿನ ಕೋನ್ ಮಿನಿ ಮೆನೆದಿ ಅವರ சமூகமுகு சமூக அமைப்புகள், கல்வி ஸ்தாபனங்கள், ஹாஸ்பிட்டல்ஸ், வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் ಎಲ್ಲ மாதிரி அவிகினும் அங்க ரூல் கெரரி அவி தெனு தெங்க அவிகினும் இந்த ஒக்கொக்க ஸ்தாபனம் மீ குறிப்பிட்டு கொங்கி அத்த சங்கஞ்சாரினி போய் சங்கஞ்சாரியஸ்
ம் ஜுக்கு சத்த ம் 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 ஆ ஆ ம் ம்
தெல்ல மாம் ஜி பதவி பிசுனா திக்காமு தெங்க மைண்ட் செட்டு மா செய்யாரு
ம் ஹாய்.
தெல்ல பதவிமூ ரஹனோ பதவிமு ரஹவோ அந்த கலைஞர் அவிகனும் கட்சி அர்மங்கரதி கட்சி அர்மங்கேரி கட்சி அவிகனும் கடைசி வரைக்கும் தலைவர்கள் ஹொதாஸ் மினிமன துமி அர்மங்கேரி துமி ரவாய் அத மீ பத்திரிக்கை அர்மங்கேரி மோ போட்டிக்கன் அவிகனும் கொன்னிகனும் ಅವರ ಗೊಮಾನಮು ಸ್ಮಿಳಿ ಅವನ ಮನದ ಮೀ JuttySons மினி பிராண்ட் நாம் தேசி தெல்ல ನಾವು ಅವರ ಗೊಮ್ಮ ಸೇತನು ಮೋ போட்டிகன் ಅವನ ಅನ್ಮಿನಿ ಅವತ್ತ ಅವಡ ಹೊನ ಅನ್ಮಿ ಮೆಂಟಿ ಧಕ್ಕಿ ಒದುங்கி ದುದೂರಿ ಬಿರಾರ தெல்ல மாதிரி துமி ஹர்மங்கரத்தேக துமி ரஜகன் ரவாய் ஒன்கி ஒன்றதன ஹர்மங்கேரி ஒன்கி ஒன்றதன காலேஜ் ஹர்மங்கேரி ஒன்கி ஒன்றதன இன்ஜினியரிங் காலேஜ் ஹர்மங்கேரி அஸ்கிதேக சமூகம் ஒரு காசு கள்ளிடி அத்த ಇಲ್ಲ ಮೊರೆ மொஜோளூர் ஹாய் மொர சொந்தம் மென்கான் ரான் சொர்குடன் ராய் சாளார் ஹாய் மினிமன தெல கோண உப்புல் தம்சி தெல்ல மாம்பி பூரா தெங்க பராடன்னோ சமூக மக்கள் ஈடுபாடு அவேதீசி அங்க இல்ல சுதந்திர போராட்ட உணர்வு மாதிரி அவிக்கணும் தெல கலமு கோணம் அங்க தாம் சுதந்திர அபேசி சமூகம் தெல சுதந்திர விழிப்புணர்வு அவண்ணா மனத்தை வச்சு எல்லாம் ஹர்மங்கெருவோ ಎಲ್ಲ ಎಲ್ಲ தாட் ஃப்ளோட் கெருவோ இனி மென்டி மெனாசி தெல கெரியா துற மாதிரி ப்ரொடியூசர்ஸு கலை ஆர்வம் சேர்த்தனும் சவிகினு சமூக மாற்றம் எரத்த முசை, கள்ளி அவத்த முசை, மெஸ்கி தெலுக ஆதரவு தெனோ இனி மிந்தி மெல்லரஸ்.
ம் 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 ஹாய் ஹாய் கண்டிப்பா. பிஸினு. ம் தப்புதில்ல. ம் ம் ஓகே ஓகே. ம் கண்டிப்பா.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.